அவருடைய அவல நிலை அவர்களுக்கு என்ன தெரியவில்லை? கண்கள் தெரியவில்லை. சொல்லுங்க பார்க்கலாம், அந்த ரெண்டு பேருக்கு என்ன தெரியல? கண்கள் தெரியவில்லை. எத்தனை பேருக்கு கண்ணு தெரியல? ரெண்டு பேருக்கு கண்ணு தெரியல. அங்க எத்தனை பேர் இருக்காங்க? பெரிய கூட்டம் இருக்கு, திரளான கூட்டம் இருக்கு. ஆனா அந்த ரெண்டு பேரும் எங்க இருக்கிறாங்க? ஓரமாக இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க ஒதுக்கப்பட்டவர்கள். ஏன்? அவங்களுக்கு கண்ணு தெரியாது இல்லையா? அந்த காலத்துல கண்ணு தெரியலன்னா அது ஒரு பெரிய குற்றம் இல்லையா? அவர்கள் பாவிகள் சொல்லி என்ன பண்ணிடுவாங்க? ஒதுக்கி வைத்து விடுவார்கள் இல்லையா? இப்போ திரளான கூட்டம் இருக்கு. இந்த திரளான கூட்டம் இருக்கும்போது ஒருத்தர் பேசுனா கேட்குமா? கேட்காதுல்ல. ஆனா அந்த ரெண்டு பேரு இயேசு வாரார்னு கேள்விப்பட்டாங்க ஃபர்ஸ்ட் இல்லையா? இயேசு வாரார்னு கேள்விப்பட்ட உடனே இவங்க இயேசு என்ன பண்ணியிருந்தாங்க? முன்னாடியே அறிந்திருந்தார்கள். இந்த இயேசு நல்லவர், இந்த இயேசுவால் எங்களுடைய கண்களை திறக்க முடியும் என்று அவர்கள் ஏற்கனவே என்ன பண்ணியிருந்தாங்க? அறிந்திருந்தார்கள் இல்லையா? இப்ப இந்த ஓரமா இருக்கு இந்த ரெண்டு பேரும் ஓரமா பாவம் போல இருந்து இவங்க என்ன சொல்றாங்க? தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி சத்தமா சொல்றாங்க இல்லையா? இப்ப திரளான கூட்டம் இருக்கு. இந்த கூட்டத்துல இருக்கிற சத்தத்தையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க? சத்தமா சொல்றாங்க இல்லையா? இப்ப அந்த பெரிய கூட்ட ஜனங்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? ஐயா நீ அமைதியாரு, நீங்க பேசாத, நீ ஒதுக்கப்பட்டவன், நீ என்ன ஒண்ணு கேட்க கூடாது என்ன சொல்லி அதட்டுகிறார்கள் இல்லையா? இந்த பெரிய திரளான கூட்டம் அந்த குருடருக்கு எந்த உதவியும் என்ன பண்ண போறது இல்ல, செய்ய போறது இல்ல. ஆனா என்ன சொல்றாங்க? அமைதியாயிரு, பேசாதேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? நாங்க விட போறது இல்ல அப்படின்னு சொல்லி இன்னும் அதிகமா என்ன பண்ணாங்க? கூக்குரலிட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி சத்தமா சொன்னாங்க. இப்ப என்ன ஆச்சு? இவங்க சொன்னது யாருக்கு கேட்டுச்சு? இயேசுவுக்கு கேட்டு விட்டது இல்லையா? இப்போ இவ்வளவு திரளான ஜனங்கள் பின்னாடி போனாங்க. அவங்களுக்கு கிடைக்காத ஒரு பெரிய ஒரு ஸ்லாக்கியம் யாருக்கு கிடைச்சிச்சு? இந்த ரெண்டு குருடர்களுக்கும் கிடைத்து விட்டது இல்லையா? இப்போ இயேசுவானவர் என்ன சொன்னாரு? அதுல நின்று அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர சொன்னாரு இல்லையா? இப்போ அவர் அதட்டின ஜனங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க? எல்லாம் ஓரமா போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன இல்ல, ஒரு போக்கஸ் கிடைக்கல. ஆனா இந்த ரெண்டு குருடர்களும் இயேசு முன்னாடி வந்து நின்றார்கள் இல்லையா? இப்போது இயேசுவானவர்களை பாட்டு கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்ன கேட்டார் தெரியுமா? நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? சொல்லுங்க பார்க்கலாம். நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? இதுதான் ஆங்கிலத்திலே ரெண்டாவது பாயிண்ட் சொல்லுவோம். அவருடைய பிளீ என்று சொல்லுவோம், அவருடைய வேண்டுதல்கள் இல்லையா? உனக்கு என்ன தேவை? அப்போ இந்த இயேசுவானவர் அந்த ரெண்டு கேட்கிறாரு, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? இப்ப அந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க?
இவங்க பதில் நிறைய கேட்டிருக்கலாம் இல்லையா? இயேசுட்ட என்ன கேட்டிருக்கலாம்? எனக்கு நிறைய சொத்து சொத்தை தாங்க இல்லையா, எனக்கு உலகத்துல இருக்கிற ஆஸ்தி எல்லாம் தாங்க, என்ன வேணாலும் இயேசு என்ன பண்ணிருக்கலாம், கேட்டிருக்கலாம் இல்லையா? ஆனா அந்த குருடர்கள் என்ன கேட்டாங்க?
ஆண்டவரே, எங்கள் கண்களை திறக்க வேண்டும்.
ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் அவங்களுடைய ரிக்வெஸ்ட் இல்லையா? இதை கேட்ட மாத்திரத்திலே இயேசுவானவர் என்ன பண்ணாரு? அவர்கள் மீது மனது உருகி அவர்களை என்ன பண்ணாரா?
அவர் கண்களை தொட்டார்.
தொட்டார். இயேசு என்ன பண்ணாரு? மனதுருகி அவரை தொட்டார்.
அவர்கள் கண்களை
இப்ப பாருங்க, ஒதுக்கப்பட்ட அந்த ஜனங்கள் அவங்க வந்து இயேசுவிடம் வந்த உடனே அவர் மீது மனம் இறங்கி அவருடைய கண்களை தொட்டார். கண்களை தொட்ட உடனே என்ன ஆயிடுச்சு? ஒரு பெரிய ஒரு விடுதலை. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க ஒரு பெரிய பிரேக் த்ரூ இல்லையா? அங்க ஒரு பெரிய விடுதலை கிடைத்தது. அந்த விடுதலை கிடைத்த மாத்திரத்திலே அவங்க என்ன பண்ணாங்க? இயேசுவை பின் சென்றார்கள். அவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க? விடுதலை பெற்ற பின்பு இயேசுவை பின் சென்றார்கள். இயேசுவை பின் சென்றார்கள்னா என்ன அர்த்தம்? அவர்கள் சீஷர்களாக மாறி இயேசுவை பின்பற்றினார்கள் இல்லையா? இந்த வேதத்திலே இயேசுவானவர் ரெண்டு காரியத்தை குறித்து நான் உங்களுக்கு கொஞ்சம் ஆழமாக சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். ஒன்று, இந்த குருடர்கள் இந்த இயேசு யார் என்பதை அறிந்திருந்தார்கள் இல்லையா? அந்த இயேசு யார் என்பதை குறித்து நான் உங்களிடம் கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். இந்த இயேசு யார் என்று கேட்டால், இந்த இயேசு ஏதோ இந்த 2000 ஆண்டுகளுக்கு பிறந்த இயேசு அல்ல. இந்த இயேசு ஆதியிலே தேவனோடு சமமாக இருந்த இயேசு. இவர் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஆதியாகமத்துக்கு முன்னாடியே இந்த இயேசு என்ன பண்ணினாரு? இருந்தார். இந்த இயேசு இந்த உலகத்துல படைத்த எல்லாவற்றையும் தேவன் இந்த இயேசு மூலமா தான் என்ன பண்ணாரு? படைத்தார். யார் மூலமா படைத்தாரு? இயேசுவின் மூலமாக படைத்தார். இதைத்தான் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்திலே சொல்லுகிறார்கள், nothing was made without him அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தமிழ்ல என்ன? சகலத்தையும் இவர் மூலமாக தான் உருவாக்குனாரு, இவர் இல்லாம ஒன்ன கூட என்ன பண்ணல, உருவாக்கவில்லை. அப்படின்னா அர்த்தம் என்ன? உங்களையும் என்னையும் யார் மூலமா தான் உருவாக்குனாரு? இயேசுவின் மூலமா தான் உருவாக்குனாரு. யார் மூலமா உருவாக்குனாரு? இயேசுவின் மூலமாக தான் உருவாக்கினார். அப்படிப்பட்ட இயேசு தேவனுக்கு சமமாக ஆதியிலே இருந்த இயேசுவானவர் நமக்காக அவர் ஒரு அவதாரமாக இப்பூ உலகிலே தன்னை தாழ்த்தி இறங்கி வாரார். எப்படி வாராரு? தன்னை தாழ்த்தி இறங்கி வருகிறார். இன்று உலகத்துல எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? இந்த இயேசு ஏதோ கிறிஸ்துமஸ் டைம்ல ஒரு குழந்தையா இறங்கி வராரு, ஒரு மாட்டுக்குட்டையில ஒரு ஏழ்மையா இருக்கிறாரு அப்படின்னு தான் எல்லாம் நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு.
இயேசு பிதாவுக்கு சமமானவர், சகலமும் அவர் மூலமா சிருஷ்டிக்கப்பட்டது. ஆனாலும் இந்த பூமியிலே அவல நிலை ஏற்படும் போது, இப்படி கண்ணு தெரியாத ஒரு அவல நிலை ஏற்படும் போது, வீடுகளிலே பிரச்சனைகள் போன்ற அவலைகள் உருவாகும் போது, நோய்களினால் அவல நிலைகள் உருவாகும் போது, இந்த இயேசுவை அறியாத ஜனங்கள் கூட மனதிலே நிம்மதி இல்லாமல் அவல நிலை ஏற்படும் போது, இதை எல்லாவிற்கும் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுப்பதற்காக தான் அவர் இந்த பூ உலகத்திலே இறங்கி வந்தார். அந்த ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து இந்த முழு உலகமும் அது சாத்தானுடைய கையில பிடிபட்டு போன போது அதற்கு ஒரு தீர்வு கொடுப்பதற்காக தன்னை முழுவதுமாக தாழ்த்தி ஒரு குழந்தையை போல இறங்கி வந்தார். இயேசுநாதருக்கு சிறு குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் தெரியுமா? இந்த சிறு குழந்தை தான் என்ன பண்ணுவாங்க? தங்களை தாழ்த்துவார்கள். சிறு குழந்தை என்ன பண்ணுவாங்க? தங்களை, சொல்லுங்க பார்க்கலாம், சிறு குழந்தைகள் தங்களை தாழ்த்துவார்கள் இல்லையா? அதான் வேதம் சொல்கிறது. நீங்க எவ்வளவு பெரிய வளர்ந்தவங்களா இருக்கலாம், ஆனா என்ன பண்ணணும்? சிறு குழந்தை போல யாரெல்லாம் தன்னை தாழ்த்துகிறார்களோ அவர்கள் தான் கடவுளுக்கு பிரியம் இல்லையா? அப்போ இந்த இயேசுவானவர் இந்த பூ உலகிற்கு தன்னை தாழ்த்தி இறங்கி வந்தவர் நமக்காக என்ன பட்டார்? பாடுபட்டு சிலுவையில என்ன பண்ணினார்? ரத்தம் சிந்தினார். இயேசுவானவர் சிலுவையில ரத்தம் சிந்தினது நம் ஒவ்வொருவருக்காக அவர் சிந்தி, அவர் சிலுவையிலே மரித்தது அவருக்காக அல்ல, நம் ஒவ்வொருவருக்காக அவர் சிலுவையிலே மரித்தார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, அவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் சுத்திகரிக்கும். அவருடைய ரத்தம் நம்மளை கிட்டி சேர்க்கும். எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, அந்த ரத்தம் அவனை, இயேசுவின் ரத்தம் அவனை சுகமாக்கி அவனை விடுதலை கொடுக்கும். இப்படிப்பட்ட இயேசு சிலுவையிலே மரித்தாலும் கூட அதே இயேசு மூன்றாம் நாளில் என்ன பண்ணினார்? உயிர்த்தெழுந்தார். அந்த இயேசு உயிர்த்தெழுந்து இன்றும் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். இந்த இயேசு ஆதியிலே ஆளுகை செய்தார், பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே ஆளுகை செய்தார், அவர் இன்றும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கும் கூட அவர் பிதாவின் வலது பாகத்திலே இருந்து நமக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு? நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் திரும்ப வருவேன் என்று சொல்லி நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கிறார் இல்லையா? நாளைக்கு உங்க வீட்டுக்கு நான் வருவேன்னு சொன்னா உங்க வீட்டுல என்ன எதிர்பார்ப்பீங்களா? எதிர்பார்ப்பீங்களா? அப்படிதான் இயேசுவானவர் சொல்லியிருக்கிறாரு, திரும்ப நான் வந்து உங்களை அழைத்து போவேன் என்று சொல்லி நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையும் பெரிய ஒரு நமக்கு எதிர்காலத்தையும் வாழ்க்கை நித்திய வாழ்க்கையும் கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை நாம் மரித்தவுடன் நிற்கிற வாழ்க்கை இல்ல, நித்திய நித்தியமா என்றென்றும் நாம் வாழ வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஆகவே அவர் நமக்காக இன்றும் வேண்டுதல் செய்கிறார், இன்றும் நமக்காக ஆளுகை செய்கிறார். அப்படிப்பட்ட இயேசு உங்களை என்னையும் பார்க்க கேட்கிற ஒரே கேள்வி, உனக்கு என்ன வேண்டும்? சொல்லுங்க பார்க்கலாம், உனக்கு என்ன வேண்டும்? சரி, உன்கிட்ட கேட்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவ?
100 ரூபாய் வேணுமா?
உனக்கு பணம் வேணுமா? உனக்கு என்ன, இயேசு உனக்கு என்ன வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவ? என்ன வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவ? சரி, பணம் வேண்டும் என்று கேட்கலாம், எனக்கு நல்ல படிப்பு வேண்டும் என்று கேட்கலாம், என்ன வேணாலும் கேட்கலாம். இந்த இயேசு உன் உள்ளத்திலே வந்தார், நீ கேட்கிற எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக தருவார், இல்லையா? முதலாவது அந்த இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இயேசுவை நாம் விசுவாசிக்கும் போது நாம் கேட்கிற எல்லாவற்றையும் நமக்கு என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக தருவார். ஒருவேளை வீடுகளில் பிரச்சனை இருக்கலாம், நிம்மதி இல்லாம இருக்கலாம், நோயினால வாடலாம், எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அவரை விசுவாசித்து அவரை நாம் நோக்கி பார்க்கும்போது அவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் நிவிர்த்தியாக்கும் என்று சொன்னது போல அவர் கண்டிப்பாக புது வாழ்க்கையை தருவார். ஏனென்றால் நான் வாசித்த பேசேஜ் வந்து இது வந்து ஒரு உண்மையிலே நடந்த காரியம். அதே இயேசுவால் இன்றைக்கும் இதே காரியத்தை செய்ய முடியும். நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்லை, அந்த இயேசுவை நீங்கள் விசுவாசித்து அந்த இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் கேட்கிற கேள்விக்கு அவர் கண்டிப்பாக பதில் தருவார். எப்படி அந்த ரெண்டு குருடனுக்கு பதில் கொடுத்தாரோ அதே போல உங்களுக்கும் பதில் தருவார். தேவன் தாமே உங்கள் எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஒரு சின்ன